நம்ம சூப்பர் சிங்கர் Junior சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இது இப்போ இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதற்கான Finalist எல்லாருமே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதனுடைய கிராண்ட் ஃபினாலேக்காக இதுல இத்தனை வாரமா ரொம்ப அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்து Nasreen, சாரா ஸ்ருதி, gayathri, ஆதியா மற்றும் லைனட் அவர்கள் Finalist போட்டியாளர்களாக வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த நிலையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதற்கு நடிகை ராதா அவர்கள் தான் இந்த வாரமும் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. இதுல நம்ம சூப்பர் சிங்கர் Finalist குழந்தைகள் எல்லாருமே ராதாவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி தேறிக்க விட்டுருக்காங்க. நம்ம சூப்பர் சிங்கர் Junior சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் அரசு பள்ளியில படிச்சுக்கிட்டு இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்து ஃபைனலிஸ்டா இருக்கவங்க தான் Nasreen. அவங்க இந்த வாரம் நடிகை ராதா மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வந்த அம்மன் கோயில் கிழக்காலை படத்துல இளையராஜாவோட இசையில எஸ்பிபி அவர்கள் பாடிய சின்னமணி குயில் என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்த தன்னுடைய மகளை காந்த குரல்னால செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. இதை பார்த்தவொடனே அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே நம்ம Nasreen அவர்கள் ரொம்பவே பாராட்ட, அதுலயும் குறிப்பா சிறப்பு விருந்தினரான ராதா அவர்கள் சொல்லும்போது, நீ பார்க்கதான் சின்ன பொண்ணு மாதிரி இருக்க, ஆனா உன்னுடைய திறமை வேற லெவல்ல இருக்கு, நீ ஃபியூச்சர்ல ரொம்ப பெரிய ஆளா வருவேன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் Junior சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சினால இப்ப இந்த அளவுக்கு வளர்ந்து அற்புதமா பாடி இதனுடைய Finalist போட்டியாளர் இருக்க ஏழை நஸ்ரீனை பத்தியும், இப்ப இந்த ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல Finalist போட்டியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட Nasreen, சாரா ஸ்ருதி, gayathri, ஆதியா மற்றும் லைனட் இவங்கள உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.